வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. போன தேர்தலுக்கே நீங்கள் வந்திருந்தீங்கன்னா அப்படின்னு நேற்று அமித்ஷா சொன்ன விதம் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். நேற்று நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி நிறையா தகவல் வந்தாலும் இன்னும் நிறையா தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு சந்திப்பு நடந்த பிறகு அடுத்து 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 நிர்வாகிகளுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா அவங்க கட்சி அவங்க போனவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, அது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக மிக முக்கியமான விஷயம் இன்னைக்கு அடுத்த ஒரு பெரிய ஒரு விஷயம் திமுகவுக்கு நடக்க போகுது. எப்படி டூ ஜி வழக்கை வச்சு பெரிய பூதாகரமாக்கி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடின்னு சொல்லி பெரிய அளவுக்கு அது பெரிய ஊழலாக சொல்லப்பட்டதோ, அதே போல இந்த டாஸ்மாக் விஷயத்தை வைத்து வரக்கூடிய தேர்தலில் திமுகவை டேமேஜ் பண்ணுற வேலையை அழகாக பண்ண போகிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நேற்று பார்த்தம்போதே. அது உறுதியாச்சுன்னா அடுத்து டாஸ்மார்க் பக்கம் கண்டிப்பாக கண்கள் திரும்பும். கரெக்டாக எடப்பாடி போய் இப்போ சொல்கிறாரு பாருங்க, டாஸ்மாக்கை பற்றி நான் பேசினேன்ட்டு. அமித்ஷாவுக்கு தெரியாத டாஸ்மார்க் விஷயம்? அமித்ஷா தானேங்க உள்துறையை கையில் வச்சிருக்கவர், அவருக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. இவர் போய் விளக்குனாரு அப்படின்னு சொல்லும் போதே நல்லா தெரியுது ஏதோ ஒரு பெருசாக நடக்க போகுது. ஏற்கனவே அண்ணாமலை சொல்லிட்டார், இவர் சொல்லிட்டார். அப்போ ஒரு பெரிய ஒரு காய் நகரத்தில் டெல்லி நே மேற்கொள்ள போகுது. நேற்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விரும்பி போனாருன்னா விரும்பிலாம் போகல, அவர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார். ஏன்? எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபிகிட்ட போகிறதுக்கு எண்ணம் துளி கூட இல்லை. அவருடைய சம்மந்தி வீடு ரெய்டு பண்ணும்போதே ஓரளவுக்கு ஆள் ஒரு இதாயிட்டார். ஏன்னா சம்மந்தி வீடு ரெய்டு அப்படின்னு இன்னும் அப்புறம் நேற்று போனால் ஆவணங்கள்லாம் காட்டியிருப்பாரு பாருங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது, கூட்டணிக்கு வரீங்களா இல்லையா இப்படிதானே பிஜேபி கேட்கும். போயே ஆக வேண்டிய கட்டாயம். நல்லா யோசனை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு நாள் கடுமை காட்டி வந்த எட எடப்பாடி பழனி திடீர்னு போய் இறங்கி வருவது அப்படிங்கும்போது இப்போ திமுக பேசுறதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஏம்பா பிஜேபியோட கூட்டணி இல்லை இல்லைன்னீங்க, டக்குன்னு போயிட்டீங்க, என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை இல்லை நாங்கள் மக்கள் நலனுக்காக போனோம்னா மக்கள் எடுக்குவா. ஏங்க நீ மக்கள் நலனுக்காக போனீங்களா உங்கள் நலனுக்காக போனீங்களா அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க. திமுக மக்கள் வந்து மோடி அமித்ஷா பார்க்கும்போது திமுக டபுள் கேம் விளையாடுது, அதான் நீங்கள் பார்க்குறாங்க, இவங்க ஒரு டபுள் கேம் விளையாடுறாங்க, பிஜேபிக்கு இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சொல்கிறோம்ல. அப்போ அதிமுகவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே. அப்போ நேற்று அதிமுக போனது வரவழைக்கப்பட்டது. சி வி சண்முகம்லாம் ரொம்ப ஆசைப்பட்ட போனார். பிஜேபியோட கூட்டணி வச்சம்பா நோட்டாக்கு கீழே இருக்க கட்சி, இவங்களால தான்ப்பா நம்ம நம்ம ஏரியா நிறைய பேர் தோத்தாங்க. ஜெயக்குமார் உடன்பாடா எத்தனை தடவை பேசியிருக்கீங்க, எத்தனை தடவை பேசியிருக்கீங்க? எல்லாத்தையும் காலில் போட்டு மிதிச்சுட்டு நேற்று போக வேண்டிய அவசியம் என்னன்னா போயே ஆகணும். அதான் அதிகாரம். அதிகாரம் மிக வலிமையானது. நீங்க கேட்கலாம், அதிகாரம்னா இது எடப்பாடி பழனிசாமி முதல்ல தெரியாதா சார்? அவர் என்ன நினைச்சார், போன எம்பியில பிஜேபி இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல அவர். ஒன்று, ஏன்னா நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, அண்ணாமலை என்ன சொன்னார்? இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
முந்நூற்றி முப்பது சீட்டில் வந்து நீங்கள் ஜெயிப்போம், பிஜேபி ஜெயிப்போங்கிறீங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் பெருமளவுக்கு தோக்க போகிறீங்க. தோக்கிற வா மோடிக்கு வாரணாசி தொகுதியில் நான் ஏன் வந்து வேட்புமனு தாக்கல் அன்னைக்கு வரணும்னு எடப்பாடி சொன்னார். என் தலைவனை இழிவுபடுத்திட்டாரு எடப்பாடி அப்படின்னு தான் அண்ணாமலை பொங்கி எழுந்தார். இப்போ அதே அண்ணாமலையும் எடப்பாடியும் கை கோப்பாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் அரசியலில் சகஜம் அப்பா, அவ்வளோதான். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் போகிறார். அவருக்கு கிடைத்த ஒரே ஒரு ஆறுதல் வெற்றி, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான். அந்த ஒரு வாக்குறுதி டெல்லி கொடுத்ததுனால போகிறார். இன்னொன்றுங்க, டெல்லியை யாரை எப்படி வளைக்கணுங்கிறது தெரியும். ஏன்னா டெல்லி கிட்ட அவ்வளோ அதிகாரம் இருக்குது. நீங்கள் அவங்கள சார் ஒன்றுமே பண்ண முடியாது சார். நீங்கள் ஏன் இடி சார் எடப்பாடி தாங்குவார், சம்மந்தி அடுத்தவங்க பையன் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே மிதுன் அவர்களும் வேலுமணி அவர்களும் ஏற்கனவே பார்த்து பேசிட்டு வந்துட்டாங்க அமித்ஷாவை. இது சும்மா போகிறது தான். அப்போ அமித்ஷா அப்படிங்கிற ஒருவர் இப்போ அடுத்து என்ன பண்ணுவார்? அதிமுக பிஜேபி கூட்டணி உருவாயிடுச்சு. அமித்ஷாவும் மோடி என்ன யோசிப்பாங்க? அவங்ககிட்ட திமுக இருந்து பணம் எதிர்பார்ப்பாங்களா? அவங்ககிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது, இப்போ என்ன எதிர்பார்ப்பாங்க? பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல இங்கே இங்கே வரும்போது, எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்தியா முழுக்க காங்கிரஸ் வலிமை இல்லாமல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உயிர் கொஞ்சம் உயிர் இருக்கிறதுக்கு காரணம் திமுக. அந்த திமுகவே அடிப்போம், வரக்கூடாது. இருபத்தொம்போதுல நம்ம வந்து அடுத்து மோடி நாலாவது முறையாக வரும்போது ஸ்டாலின் அவர்கள் இங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன வழி? அதிமுக நம்ம கூட்டணி போடுறோம், பணத்தை வெள்ளமாக இறக்குறோம், டாஸ்மார்க் அப்படிங்கிற ஒன்றை வச்சு பெரிய அளவுக்கு ஊழல்னு சொல்கிறோம். கரெக்டாக போய் அமித்ஷா மோடி நம்ம இவர் எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கிறாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் அசோக் அசோக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, செந்தில் பாலாஜி தம்பிக்கு ஏன் சம்மன் கொடுக்குறீங்க? இவ்வளோ நாளாக அவரை கண்டுபிடிக்க முடியலையா? இப்போ எதுக்கு திடீர்னு சம்மனு? மறுபடியும் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட மாடலை பற்றியும் நிறைய வெளுத்திருக்கோம். நிறைய பேர் அதை கமெண்ட் கூட போட்டு எங்களெல்லாம் திட்டுவீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்கிறோம், திமுக அப்படிங்கிற கட்சியை விமர்சிக்கும் போது அதிமுக பற்றியும் பேசி ஆகணும். திமுக அதிமுக பிஜேபி எது டேஞ்சர்னா கண்டிப்பாக பிஜேபி தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. மதவாத கட்சி, அதுவும் பயங்கரமான ஊழல் கட்சி. திமுக ஊழல்னு சொல்றதுக்கு பிஜேபிக்கு தார்மீக உரிமையே இல்லை. அவங்க அதை விட ஊழல், நிறைய வன்முறை வெறியாட்டங்களை பண்ணவங்க, மத ரீதியாக நாட்டை பிளவுபடுத்தியவர்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். திமுக அந்த மாதிரி கட்சின்னு நம்ம சொல்லலை, அதிமுக திமுக அந்த மாதிரி கட்சி இல்லை. அப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை டேமேஜ் பண்ணணும். அப்போ இந்த இந்த டாஸ்மார்க் இந்த டாஸ்மாக்கை வச்சு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அலைக்கற்றை அந்த விஷயம் மாதிரி இதை பெரிய அளவுக்கு பூதாகரமாக பண்ணி பெரிய அளவுக்கு கைது பண்ணணும். பெரிய அளவுக்கு க மேலே கைது நடவடிக்கை ஏன் இது வரைக்கும் எடுக்கலைன்னா, அப்போ எடப்பாடியும் பிஜேபியும் சேரலை. இப்போ சேர்ந்தவொன்னே உங்களுக்கு தைரியம். ஏன் ஒரு ஏன்னா பிஜேபி அடிச்ச இப்போ திமுக அடித்தா யார் ஆதாயம் அடைவா? தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்க முடியுமா? கெஜ்ரிவாலை ஏன் டெல்லியில் அடித்தாங்கன்னா, அது அடித்தா பிஜேபி ஆட்சிக்கு வர ஒரு சான்ஸ் இருக்குது.
எதுக்கு ஹேமந்த் சோரன் அடித்தாங்கன்னா அங்கே பிஜேபிக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இது சான்ஸே இல்லையே, ஆளே இல்லையே, ஆளே இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து பண்ண முடியும்? அப்போ திமுக அடித்தா யார் இல்லாமல் அதிமுக அதிமுக கூட்டணிக்கு வரலைன்னா அதிமுக தவெக கூட்டணி வந்தால் நம்ம ஏன் அடிக்கணும்? அதுக்கு திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கலாமே. இப்போ பிரச்சனை இல்லை, எடப்பாடி போய் சரண்டர் ஆகிட்டார். ஐயா நான் உங்களோடய இருக்கேன் ஐயா, ஓகேங்க தலைவரே, இப்போ நம்ம பார்ப்போம் இனிமேல் என்னென்ன பண்ணலாம். அப்போ திமுக உஷாராயிருக்கும், இனிமேல் இனிமேல் நமக்கு ஒரு பெரிய அடி இருக்குன்னு திமுகவுக்கு தெரியும். அப்போ திமுக ரொம்ப இதை திமுகவும் இதை எதிர்கொள்ள தயாராகிடுச்சு. திமுக அப்படிங்கிறத முடக்கிறதுக்கு திமுக வந்து இனிமேல் அது ஒரு பயங்கரமான நெருக்கடியை சந்திக்கும். இந்த நெருக்கடி மூ மூலமாக திமுக நன்மைனா ஓரளவுக்கு நன்மை தான். ஏன் சிறுபான்மை மக்கள் அப்புறம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மக்கள் பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி திமுக அடித்தா ஒட்டுமொத்த மக்களும் திமுக ஆதரவாக வருவாங்க. அது திமுக ஒரு நல்லது தான், பரவாயில்லப்பா, இது ஒரு சேஃப் தான். ஆனால் என்னன்னா அந்த அடியை தாங்க முடியுமா? ஏங்க எவ்வளவோ மிஸ்ஸா காலத்தை அடியை தாங்கினது ரைட்டுங்க, மிஸ்ஸா காலத்தை தாங்கின இது வேற அடி, இது பிஜேபிங்கிறது. இன்னொன்று, நீங்கள் உத்தமர்களும் அல்ல, மேலே இருக்கவங்க யோக்கியவான்களும் அல்ல. இன்னைக்கு அவ்வளோதான் அரசியல். மறுபடியும் சொல்கிறோம், இப்போ நம்ம நீங்கள் பேசும்போது நீங்களே பாருங்களேன், திமுக ஊழலை சொல்கிறோம், அதிமுக எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சு மதவாத அரசியலை உள்ளே கொண்டு வரது தப்பு தாங்க, மதவாதம் என்றைக்குமே ஆபத்தானது. மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி முழு மனசோட பிஜேபியோட கூட்டணி வைக்கல. அவர் நல்லா தெரியும், பிஜேபியோட கூட்டணி வச்சா நாளைக்கு நம்ம முதலமைச்சர் ஆனாலும் நமக்கு பிரச்சனை தெரியாமே இருக்கார் அவர். அவர் என்ன கணக்கு போடுவார்? போன தடவை இதே மாதிரி தான் வந்தாங்க, நம்ம கொஞ்சம் டேக்கிள் பண்ணோம், இந்த தடவை டேக்கிள் பண்ண ட்ரை பண்ணுவோம், அந்த அளவுக்கு விட்டுறக்கூடாது. ஏன் நேராக வந்த உடனே ஐயா என்ன நீங்கள் டச் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு அமைதியாக இருப்பேன், போன தடவை எப்படி இருந்தேன் அதே மாதிரி இருப்பேன், அது ஒரு டீலிங் போட்டுருவாங்க. அதிகாரம் மிக மிக வலிமையானது. ஏன் ஓபிஎஸும் எடப்பாடியும் ஒரே இடத்துல இருந்தாங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சர், அப்போ தெரியாத சண்டை ஏன் வரல? ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தால் சண்டை வராது சார், அதிகாரம் இருந்தால் சண்டை வராது, அதிகாரம் போனால் கண்டிப்பாக சண்டை வரும். அதோடைய சண்டை தான் வந்த உடனே வெளியே அனுப்புனது. அப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டதாகட்டும், அங்கே பேச்சுவார்த்தை முடிந்ததாகட்டும், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதியினோடனே திமுக அலர்ட் ஆயிரும். திமுகவுக்கு இனிமேல் பயங்கரமான அடி விழும், அதை சமாளித்து தான் ஆகணும். அடுத்து இன்னொரு ஃபேக்டருங்க, விஜய் ஃபேக்டர். விஜயும் அடிச்சு நொறுக்கணும் இப்போ பிஜேபி. ஏன் விஜய் எதிர்ப்போட்டை பிரிப்பார்? அப்போ என்ன பண்ணலாம்? விஜய் வளைக்க ட்ரை பண்ணுவாங்க. விஜய் வருவாரா? வரலைன்னா என்ன பண்ணலாம்? அப்போ அவருக்கு அவ அவ அவரை டேமேஜ் பண்ணுறதுக்கான வேலையை எல்லாம் பண்ணுவாங்க. விஜய் வளர்வது யாருக்கு நல்லது? உண்மையிலே இப்போ திமுகவுக்கு தான் நல்லது. ஏன் விஜய் பிரிக்கக்கூடிய வாக்கெல்லாம் திமுகவோட எதிர்ப்பு வாக்கு தான், சீமான் பிரிக்கக்கூடிய வாக்கெல்லாம் திமுகவோட எதிர்ப்பு வாக்கு தான். அது பிஜேபி கூட்டணிக்கு போக வேண்டியது வந்து தடுக்கிறார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அப்படிங்கிற ஒருவர் அடுத்து களத்தில் இறங்கி அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஒருவேளை களத்தில் இறங்கி பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதி ஆயிடுச்சுன்னு அவருக்கும் தெரியும். திமுக ஊழல் கட்சி, ஒரு பக்கம் மதவாத கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க.
அதிமுக கூட்டணி வைக்கலாம், நான் ஏங்க அதிமுக கூட்டணி வைப்பேன், நான் தாங்க முதலமைச்சர் ஆகணும்னு தான் சொல்லுவார். இதுக்கு மேலே முதல்ல ஒரு ஆப்ஷன் இருந்தது, இப்போ அதை கழட்டி அந்த ஆப்ஷன் எடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தான் தெரிஞ்சு போச்சு அதிமுக கழட்டிட்டு போகிறாங்கன்னு. அப்போ விஜய் என்ன ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும்னு நமக்கு தெரியலைங்க. ஆனால் என்னன்னாங்க, மறுபடியும் நம்ம எல்லாம் சொல்கிற மாதிரி பணம் பணம் பணம், அந்த பணம் விஜய்கிட்ட இல்லை. பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி வந்து சாதாரண ஒரு கிளை செயலாளர்லேருந்து பூத் கமிட்டியிலேருந்து ஆர்ப்பாட்டம் எல்லாத்துக்கும் பணம் வேணும். திமுக அதிமுக நிறைய செலவு பண்ணுவாங்க. விஜய்கிட்ட எங்க இருக்குது பணம்? நம்ம தொடர்ந்து அதான் சொல்லுவோம், எப்படி பணம் இல்லாமல் செலவு பண்ணுவார்? இன்னொன்று இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அது நம்ம பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக வந்தால் கூட அதிமுக மெஜாரிட்டியாக வந்துருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை கொஞ்சம் டேக்கிள் பண்ணுவார் தான் நினைக்கிறோம். போன தடவை டேக்கிள் பண்ணவர் தான் அவர். நல்லா யோசனை பாருங்க, போன தடவை அப்படி ஒன்றும் விஷயங்கள் வந்து பிஜேபி பண்ணதான் நம்ம நினைக்கல. ஏன்னா உதயமின் திட்டம் வாங்க, உதயமின் திட்டம் கையெழுத்து போட்டாங்க, ஆனால் மூணு வருஷம் அவங்க ரேட்லாம் ஏற்றலை. இப்போ இவங்களும் மேயர் பிரியா என்ன சொல்கிறாங்க, மேலே பிஜேபி சொத்து வரியை உயர்த்தினா தான் சப்சிடி கொடுப்பாங்கிறாங்கன்னு இவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி, திமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும் நிதி கொடுக்க போகிறதில்ல, அதில் ஒரு கிளியராக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்தால் தான் கொடுப்பாங்க பொழுது, அது ரொம்ப கிளியராக இருப்பாங்க. அவங்க ஆட்சிக்கு வர போகிறதில்ல தமிழ்நாட்டில். அது தமிழ்நாட்டில் ஒரு வித்தியாசமான அரசியல் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியலைங்க. முதல்ல சொல்லிட்டு இருப்போம்ல, கண்டிப்பாக இப்போ அது சொல்ல முடியாது. எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, டிவிக்கே அதிமுக கூட்டணி, மெகா கூட்டணி, அதில் மாற்று அது அது வந்திருந்தால் திமுக பதறி இருக்கும், உண்மையிலே பதறி இருக்கும். இல்லைன்னு கூட கமெண்ட் போடுங்க, பதறி இருக்கும். இப்போ அதிமுக பிஜேபினா சூப்பர், அவங்களுக்கு மதவாத பிஜேபின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்குன்னு ஓட்டு இருக்குன்னு திமுகவுக்கு தெரியும், பிஜேபி இன்னும் எதிர்ப்பு இருக்குன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும். ரிப்போர்ட் அதே மாதிரி தான் வந்திருக்குது. அதனால் இதில் வந்து இன்னொன்று, நேராக ஒரு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி பேசி போய் பார்த்துட்டு வராரு. நிறைய பேர் வந்து கூட்டணி உறுதியாகுமா, நம்ம நேற்றுன்னு சொல்லிட்டு இருக்கோம், உறுதி ஆயிடுச்சுங்க. உறுதி ஆனதுனால தாங்க அவர் அமித்ஷா வந்து ட்வீட் போடுறான்னு என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ ஆட்சி அமைக்கணும் எதுக்கு போடுறாரு? இவ்வளோ நாள் போடாமையே எடப்பாடி பார்த்துட்டு வந்தோன்னே போடுறாரு. எல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்னென்ன தொகுதி எத்தனை, அந்த மற்ற பிரச்சனையெல்லாம் பேசுவாங்க. பேசி அப்படியே மெது மெது மெதுவாக ஒர்க் அவுட் ஆகி அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க, அதையும் நம்ம சொல்கிற மாதிரி மாட்ட மாட்டாங்க. இது ஒரு ஏன்னா இது ஒரு ஷேப் போகிறதுக்கு லேட் ஆகும், கொஞ்ச நாள் ஆகும், அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிருவாங்க. அமித்ஷா வேகமாக பண்ணணும்னு நினைக்கிறாரு, எடப்பாடி இல்லை இல்லை கொஞ்சம் பொ பொக்குவமாக போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதில் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.